அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் வணக்கம். இது உங்கள் சுந்தர். இன்னைக்கு என்ன டாபிக்ல பேச போறேன் அப்படின்னா NEET. NEET அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாவே போயிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு சில அரசியல் கட்சிகள் கம்ப்ளீட்டாவே நீட்டுக்கு எதிராக இருக்காங்க. ஆனா சில அரசியல் கட்சிகள் NEET அப்படிங்கிறது நல்லது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு அரசியல் சார்பு இல்லாத ஒரு நபர் NEET அப்படிங்கிறது நன்மையா அல்லது தீமையா அப்படிங்கிறத பற்றி சொன்னாச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். கம்ப்ளீட்டாவே நீட்டினுடைய நன்மைகள் என்ன, நீட்டினுடைய தீமைகள் என்ன, உண்மையிலேயே இது கரெக்ட் தானா அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். 2017ல NEET வந்து கொண்டு வரப்பட்டது. அந்த ஒரு வருடம் அதாவது தமிழ்நாட்டுக்கு வந்து விலக்கு அளிக்கப்பட்டு NEET இல்லாம மாணவர்கள் வந்து கரெக்டாவே +2 மார்க்கை பேஸ் பண்ணி இதுல ஜாயின் பண்ணாங்க. அதாவது NEET அப்படிங்கிறது MBBS, BDS மற்றும் சில கோர்சஸுக்கு, அதாவது இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான ஒரு எக்ஸாம் தான், அதாவது ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் தான் NEET அப்படிங்கிறது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். அதாவது இது சம்பந்தமா நிறைய போராட்டங்கள் வந்து தமிழ்நாட்டு சார்பில் எஸ்பெஷலா ஒரு குறிப்பிட்ட கட்சிகள் வந்து இதற்காக போராட்டங்கள் நடத்துது. இது போராட்டங்கள் நடத்தி அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சுது. சுப்ரீம் கோர்ட் இந்த நீட்டானது சரியானதுதான் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அந்த சூழ்நிலையில இப்பொழுது சில மாநிலங்கள், அது இன்க்ளூடிங் தமிழ்நாடு, என்ன சொல்றாங்க அப்படின்னா NEET வந்து எங்களுடைய மாநிலத்திற்கு விலக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எக்ஸாம்பிளா சொல்ல போனா தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, ஜம்மு காஷ்மீர், கர்நாடகா இப்படிப்பட்ட மாநிலங்கள்ல இருந்து எங்களுக்கு விலக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சட்டமன்றத்தின் மூலமாக அல்லது இந்த மாதிரி கையெழுத்து வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டை பார்க்க போனா லட்சக்கணக்கான கையெழுத்துக்களை வாங்கி கொண்டு ஜனாதிபதியில கொடுக்குறாங்க, அதாவது கவர்னர்கிட்ட மனு கொடுக்குறாங்க, சட்டமன்றத்துல மசோதா நிறைவேற்றாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள், அதாவது நீட்டுக்கு எதிரான காரியங்களை இந்த தமிழ்நாடு அரசாங்கமா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. சில குறிப்பிட்ட அரசியல் கட்சிகள் தமிழ்நாட்டு மட்டுமல்லாது மற்ற மாநிலங்களையும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சோ NEET அப்படிங்கிறது மிகவும் முக்கியமான கேள்வியா, அதாவது சுப்ரீம் கோர்ட் போகும்போது மிக முக்கியமான கேள்வியா என்ன இருந்துச்சு அப்படின்னு சொன்னாச்சுன்னா, மாநில அரசாங்கத்துக்கு நீட்டை ரத்து செய்யக்கூடிய அதிகாரம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரிதான். நிச்சயமாக மாநில அரசாங்கத்துக்கு நீட்டை ரத்து செய்யக்கூடிய அதிகாரங்கள் இல்லவே இல்லை. அதனாலே பொதுமக்கள் மிகவும் தயாராக இருக்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நம்ம பார்ப்போம் எதற்காக NEET அப்படின்னு சொன்னாங்க. இப்போ எந்த ஒரு சட்டங்கள் இயற்றினாலுமே அதுல ஒரு நன்மைகள் இருக்கும், அதனால சில தீமைகளும் இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்துக்குமே கிடையாது. முழுமையாக எல்லாருக்குமே நன்மைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த சட்டங்களுமே கிடையாது. ஏதாவது ஒரு விதத்துல ஏதாவது ஒரு நபர் வந்து பாதிக்கப்படுவாங்க. அப்படித்தான் நீட்டும் கூட. இன்னைக்கு நன்மைகள் அதை பார்க்கலாம், தீமைகள்ல என்ன இருக்கு. அதாவது எஸ்பெஷலா சொல்ல போனா AK Rajan அவர்களுடைய தலைமையிலான குழு வந்து என்னென்ன பிரச்சனைகளா நீட்டை வந்து எடுத்து சொல்லிச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பாக்குறோம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நீட்ல நன்மைகள் அப்படின்னு பார்க்க போனா நாடு முழுவதுமாக ஒரே தேர்வு முறை. அதாவது நீங்க யோசிச்சிருக்கணும், ஏற்கனவே NEET மூலமாக MBBS அல்லது bdsseat கிடைச்சவங்களுக்கு இது தெரியும் என்ன மெத்தட் இருந்துச்சு, ஆனா இப்போது என்ன முறை இருக்குது அப்படின்னு சொல்லி. அதாவது ப்ரீவியஸா என்ன இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு மருத்துவ கல்லூரிகளும் தங்களுக்காக, அதாவது இன்னைக்கு சொல்ல போறோம், அதாவது அரசாங்க மருத்துவ கல்லூரிகள் இருக்கு, அவங்க +2 பேஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதாவது செல்ஃப் பினான்சிங் கல்லூரி, அதாவது டீம் யூனிவர்சிட்டி, இந்த மாதிரி கல்லூரிகள்லாம் தங்களுக்காகவே தனிப்பட்ட தேர்வுகளை நடத்தி வந்தாங்க. அதாவது இப்ப கூட நம்ம சொல்லலாம், அதாவது இன்ஜினியரிங் கல்லூரிகளுக்கு என்ன அப்படின்னு சொன்னா, அதாவது JEE entrance examination ஒரு குறிப்பிட்ட முறைப்படி அவங்க ஃபாலோ பண்றாங்க. அது மட்டுமல்லாது இப்ப SRM சொன்னோம், நம்மளுடைய ப்ரீவியஸ் வீடியோல பார்த்திருப்போம் இல்லையா, SRM இருக்குது, VIT இருக்குது, வேல்ஸ் யூனிவர்சிட்டி இருக்கு. இந்த மாதிரி செப்பரேட்டான யூனிவர்சிட்டிஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுக்குன்னு ஒரு டெஸ்ட் வச்சு அந்த டெஸ்ட்ல பாஸ் பண்ணாதான் நாங்க இன்ஜினியரிங் கேண்டிடேட்ஸை வந்து எடுத்துக்குவோம், அந்த மாதிரி ஒரு மெத்தட் இருந்துச்சு. இந்த சேம் கைண்ட் ஆஃப் டெஸ்ட் தான் இதுவும் கூட. அதாவது நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரே தேர்வு முறை நீட்டு கொண்டு வர்றதுக்கு காரணம், அதாவது மல்டிபிள் எக்ஸாம்ஸ் வந்து அவாய்ட் பண்ணணும். ஏன்னா மாணவர்கள் வந்து ஒரே தேர்வு முறை இருக்கணும், அவங்க அங்கங்க போய் எக்ஸாம் எழுதக்கூடாது. ஸோ ஒருமித்த தேர்வு, அதாவது இந்திய நாடு முழுவதும் ஒரே தேர்வு முறை இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஒரே தேர்வு முறை கான்செப்ட்ல நீட்டை கொண்டு வந்தாங்க. ரெண்டாவது தேர்வு முறைகேடுகள். இது மிகவும் மிகவும் முக்கியமானது. நமக்கு இன்னைக்கு பார்க்கிறோம், ஒவ்வொரு எக்ஸாம்லையும் தேர்வு முறைகேடுகள் இருக்கு. யூனிவர்சிட்டி எக்ஸாமா இருக்கலாம், அல்லது TNPSC இருக்கலாம், அல்லது சென்ட்ரல் கவர்மெண்டால் நடத்தக்கூடிய எக்ஸாமா இருக்கலாம். இப்ப ரீசெண்டா சொல்லவே நீட்ல கூட நமக்கு தேர்வு முறைகேடுகள் வந்துச்சு. ஆனா ஒவ்வொரு எக்ஸாம், நான் ஏற்கனவே சொன்னது போல, ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரியும் தனித்தனியா வைக்கும்போது தேர்வு முறைகேடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம்ல என்ன கேட்பாங்க, பேரண்ட்ஸோட இன்கம் கேட்கறாங்க. அதுவே நம்ம புரிஞ்சுக்கலாம், பேரண்ட்ஸோட இன்கம் இருந்ததுன்னா எவ்வளவு வாங்குறாங்க, அப்ப எவ்வளவு கெப்பாசிட்டி இருக்கும், அதை பேஸ் பண்ணி மாணவர்கள் யார் அதிகமா பணம் கட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கோ அவர்களை மட்டும் அவங்க எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அவர்களுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையை உண்டாக்கிறோம் அப்படின்னு சொல்லிதான் தேர்வு முறைகேடுகள் அப்படிங்கிற ஒரு டாபிக் இங்க வருது. அதாவது தேர்வு முறைகள்னு சொல்லும்போது ஒரு குறிப்பிட்ட ஆளை மட்டும் பாஸ் பண்ண வைக்கக்கூடிய சுச்சுவேஷன் அந்த குறிப்பிட்ட யூனிவர்சிட்டிக்கு ஒரு உள்ளடங்கிடும். ஏன்னா ஒரு மத்திய அரசாங்கமானது முழுவதுமாக கட்டுப்படுத்த முடியாது. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட யூனிவர்சிட்டி எக்ஸாம் நடத்தும் போது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னாச்சுன்னா, எங்களுடைய கான்பிடென்சியல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட மார்க்கையோ ஒரு குறிப்பிட்ட கொஸ்டின் பேப்பரையோ நாங்க வெளியே சொல்ல முடியாது, இதுதான் எங்களுடைய கான்பிடென்சியல் அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்கிறதுனால மத்திய அரசாங்கமானது, ஒரு குறிப்பிட்ட அரசாங்கமானது இப்படிப்பட்ட தேர்வுகள்ல தலையிட முடியாத ஒரு சூழ்நிலை வந்துருது. இப்படிப்பட்டதை தவிர்க்க தான் NEET அப்படிங்கிற மாதிரி ரெண்டாவது பாயிண்ட் இருக்கு. மூன்றாவது பாயிண்ட் அப்படின்னு சொல்லும்போது தரம் மேம்பாடு. இந்த கல்வியில வந்து தரம் மேம்பாடு மிகவும் முக்கியம். இப்ப எக்ஸாம்பிள சொல்ல போனா, நான் வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது தான் ABCD அரசு உதவி பெறும் பள்ளியில படிச்சேன். ஆனா இப்போது உள்ள மாணவர்களை யோசித்து பாருங்க, ப்ரீகேஜில படிக்கக்கூடிய மாணவர்களை ஆங்கிலத்தை ஃப்ளூவெண்டா பேசக்கூடிய சுச்சுவேஷன். ஏன்னா ஒவ்வொரு ஆண்டும் தரமானது மேம்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றது. இந்த தரத்தை மேம்படுத்த வேண்டும், பள்ளி மாணவர்களுடைய தரத்தை மேம்படுத்த வேண்டும், ஒவ்வொரு எக்ஸாமுடைய தரத்தை மேம்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிதான் இப்படிப்பட்ட ஒரு NEET எக்ஸாமா வந்திருக்குது. இன்னும் அதாவது ஒவ்வொரு வருடங்களும் கல்வியினுடைய தரமானது அதிகப்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. இப்ப எடுத்துக்கிட்டா சொல்ல போனா மெட்ரிகுலேஷன் வந்துச்சு, அதுக்கப்புறம் CBSE வந்திருக்கு, இப்போ IC அப்படின்னு சொல்லி அடுத்தது வந்துகிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட மாறுதல்கள் ஒவ்வொன்றும் வந்து கொண்டே இருக்கிறதுனால நிச்சயமா நீட் அப்படிங்கிற ஒரு எக்ஸாமும் நிச்சயமா தரத்தை மேம்படுத்தப்படக்கூடிய லெவல்ல தான் இருக்கணும். ஒரு டாக்டர் படிக்க போறாங்க அப்படின்னு சொல்லும்போது அவர்களுக்கு ஏற்ற முறையிலே அவர்களுக்கு தேவையான படிப்புகளை இங்கே மேம்படுத்தப்பட்டு ஒரு எக்ஸாம் வைக்கிறாங்க. ஸோ ப்ரீவியஸா நமக்கு ஜேஇ கிடையாது. ஸோ இப்போ ஜேஇ எக்ஸாம் வந்து இருக்குது. இப்படித்தான் ஒவ்வொரு முறையிலும் நம்மளுடைய போட்டிகள் அதிகமாக ஆக அதிகமாக போட்டி தேர்வுகள் நடைபெற்றுக் கொண்டேதான் இருக்கும். அது மட்டுமல்லாது என்ன சொல்லலாம் அப்படின்னாச்சுன்னா, இப்போ எக்ஸாம்பிள் ஒரு சொல்லலாம். அதாவது நான் வந்து சிங்கப்பூர்ல இருக்கும்போது நான் ஃபர்ஸ்ட் டே வந்து ஆபீஸுக்கு போறேன், அதாவது இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறேன். நான் I have done my MBA அப்படின்னு நான் சொல்றேன். அப்போ உள்ளே அவங்க வந்து ரொம்ப சர்ப்ரைஸா பாக்குறாங்க. நான் வெளியே வந்த பிறகு அது பிறகு கேக்குறாங்க, என்ன படிச்சா அப்படின்னு சொன்னா MBA படிச்சேன் அப்படின்னு நான் சொல்றேன். ஸோ அதுக்கு பிறகு என்ன இதுல சர்ப்ரைஸாக என்ன இருக்குன்னு கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, அவங்க எல்லாம் +2 தான் முடிச்சிருக்காங்க. ஸோ எதுக்காக சொல்றேன், இந்த தரம் வந்து இந்தியாவுல அதிகமாக்கப்படுது. ஏன் அப்படின்னு சொன்னா வேலை வாய்ப்பு வந்து இந்தியாவுல ரொம்பவே கம்மி. அதனால நம்ம அதிகமா படிக்கிறோம், அதிகமா காம்படிட்டிவ் எக்ஸாம் வந்து எழுதுறோம், சர்டிபிகேஷன் கோர்ஸ் அதிகமா பண்றோம், நம்மளுடைய தரத்தை வந்து அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கோம். ஆனா சிங்கப்பூர்ல அப்படி இல்லை. வேலை வாய்ப்பு வந்து ஒரு பிரச்சனையே கிடையாது, எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதனால அவங்க அதிகமா படிக்கிறது இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலை. சோ தரம் மேம்படுத்தல் அப்படிங்கிறது மிக முக்கியம். எஸ்பெஷலா சொல்ல போனா எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல தரம் மேம்படுத்தல் எல்லா வகையிலுமே இருந்துகிட்டே தான் இருக்குது. அதனால இந்த NEET வந்து மிக முக்கியமானதுதான் அப்படிங்கிறத சொல்றாங்க. அடுத்தபடியா பார்க்கும்போது செலவு வந்து குறைவு. இப்போ நான் ஏற்கனவே சொன்னது போல நிறைய தேர்வு முறைகள். ஒரு மாணவன் வந்து ஒரு எம்பிபிஎஸ்க்கோ அல்லது பிடிஎஸ்க்கோ அப்ளை பண்ணும்போது ஒரு கல்லூரியில அப்ளை பண்றது இல்லை, நிறைய கல்லூரிகள்ல அப்ளை பண்ணுவாங்க. எம்பிபிஎஸ் தான் அப்படிங்கிறது இல்லை, ஒரு இன்ஜினியரிங் காலேஜுக்குனாலும் சரிதான், அல்லது ஏதாவது ஒரு ஜாபுக்குனாலும் சரிதான், ஒரு இடத்துல அவங்க அப்ளை பண்ணிட்டு இருக்க போறது இல்லை, நிறைய இடத்துக்கு அப்ளை பண்றாங்க. ஒவ்வொரு டைம் அப்ளை பண்ணும் போதும் அதற்கான ஃபீஸ் வந்து அவங்க கட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. தேர்வுகளை அட்டன் பண்ணுவதற்காக நேரடியா போறாங்க வராங்க, அதுக்காக ப்ரிப்பேர் பண்றதுக்கு புக் வாங்குறாங்க. இப்படி நிறைய செலவுகள் அவங்களுக்கு அது சார்பா இருந்துகிட்டே இருக்கும். இப்படிப்பட்ட செலவுகளை குறைக்கணும் அப்படின்னு சொன்னா ஒரே தேர்வு முறை, அந்த தேர்வு முறை நிச்சயமா அவங்களுடைய செலவுகளை குறைக்கும். ஒரே தேர்வு மூலமா பாஸா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். சோ அடுத்ததாக நான் சொல்ல போனது மிகவும் முக்கியமானது மேனேஜ்மெண்ட் கோட்டா. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் டைட்டில்ல, அதாவது நீட்டோட ரகசியம். சோ நீட்டுக்கு எதிராக போராடக்கூடியவர்களுடைய போராடுவது எதற்காக அப்படின்னு சொல்லக்கூடிய ரகசியம் இதுதான். இது மேனேஜ்மெண்ட் கோட்டா. ப்ரீவியஸா அதாவது NEET வருவதற்கு முன்பாக +2 மார்க்கை பேஸ் பண்ணி, அதாவது கல்லூரிகள்ல எம்பிபிஎஸ் அல்லது பிடிஎஸ்க்கு +2 மார்க்கை பேஸ் பண்ணி தான் சீட் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் NEET வந்ததுக்கு அப்புறம் அது கம்ப்ளீட்டா தடைப்பட்டுச்சு. இதுல மேனேஜ்மெண்ட் கோட்டா அப்படின்னு சொல்லும்போது 15%ல இருந்து இன்னும் அதிகமா ஒரு மாணவர்களை வந்து இந்த கோட்டா மூலமா எடுக்க முடியும். இந்த கோட்டா மூலமா எடுக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னு சொன்னாச்சுன்னா, நிறைய மாணவர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து மார்க் +2 ரொம்ப கம்மியா வாங்கியிருக்கேன், பட் எனக்கு கண்டிப்பா எம்பிபிஎஸ் சீட் வேணும், நான் எவ்வளவு செலவு பண்றதுக்கும் தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மாணவர்களை குறிவைத்து இப்படிப்பட்ட மேனேஜ்மெண்ட் கோட்டால பல லட்சங்களை வந்து கை மாறிச்சுது.
நீட்டுக்கு முன்னாடி. ஆனால் தற்போது அப்படி இல்லை. அதாவது கட் ஆஃப் மார்க் கொடுத்துடுறாங்க. இந்த கட் ஆஃப் மார்க் கிடைச்சவங்களுக்கு கண்டிப்பா ஏதோ ஒரு கல்லூரியில கண்டிப்பா இடம் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால, அதாவது அரசியல் கட்சி தலைவர்கள் சிலர் மருத்துவ கல்லூரிகளை வைத்துள்ளார்கள். இந்த மருத்துவ கல்லூரிகள்ல பல லட்சம் அவர்களுக்கு கிடைப்பது வந்து இந்த மாதிரி கட்டாயிருச்சு. நீட்டுக்கு பிறகு அவர்களுக்கு கிடைக்காமல் போய்விட்டது. இதுதான் மிக மிக முக்கியமான காரணம். இது நான் சொல்றது மட்டும் இல்ல, பல வீடியோக்களை நீங்க பார்க்கலாம். சமூக வலைத்தளங்கள்ல நிறைய இடத்துல இந்த நியூஸ் வந்து வந்துட்டு தான் இருக்கு. இதுதான் அதாவது நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் போராட்டம் பண்ணுவதற்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது வரைக்கும் எதற்காக நீட் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக மத்திய அரசாங்கத்தின் மூலமாக சொல்லப்பட்ட காரணங்களை பார்த்தோம். அடுத்தபடியாக நம்ம பார்க்க போறது நீட்டை எதிர்க்க காரணங்கள் என்ன. அதாவது தமிழ்நாடு அரசாங்கமானது AK Rajan குழு அப்படின்னு சொல்லி ஒரு 9 பேர் அடங்கி ஒரு குழுவை வந்து நியமிச்சாங்க. அந்த குழு வந்து என்னென்ன இதெல்லாம் கொடுத்தாங்க, என்னென்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் நீட்டுக்கு அகைன்ஸ்டா கொடுத்தாங்க அப்படிங்கிறதை பற்றி அதை பற்றி ஃபுல்லாவே நம்ம பார்ப்போம். சோ ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே அதாவது கிராமப்புற மற்றும் தமிழ் வழி மாணவர்கள் மருத்துவர் ஆக முடியல அப்படிங்கிறத முக்கியமா சொன்னாங்க. ஆனா இந்த கருத்தை வந்து நம்ம பொதுவாகவே மறுக்க முடியும். ஏன் அப்படின்னு சொன்னாச்சுன்னா ரீசன்ட் டேட்டாவின் மூலமாக மறுக்க முடியும். ஏன் அப்படின்னு சொன்னா இப்போது வந்த டேட்டா படி அரசு பள்ளியில் படித்து தேர்வு எழுதினவங்கல 34% வந்து தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஸோ 100 பேர் எழுதுறாங்க அப்படின்னா 34 பேர் வந்து பாஸ் பண்ணிடுறாங்க. இவங்க எல்லாமே கிராமப்புறம் மற்றும் தமிழ் வழி மாணவர்கள் மருத்துவராக முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய கான்செப்டை எல்லாமே நம்ம வந்து ஒதுக்கிடலாம். சோ ரெண்டாவது சொல்ல போனா நீட் தேர்வுக்கு பிறகு மருத்துவ படிப்புல இடம் கிடைச்ச மாணவர்களுடைய விகிதம் வந்து 14%ல இருந்து 1.7% குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுவும் கூடிய ஒரு மறுக்கப்பட வேண்டிய விஷயம்தான். இப்போ as per the recent data. இப்போ ரீசன்ட் டேட்டா என்ன சொல்லுது அப்படின்னாச்சுன்னா 57%, அதாவது 2024ல 57% தமிழ்நாடு மாணவர்கள் இன்னைக்கு வந்து பாஸ் பண்ணிட்டாங்க. 100 பேர் எழுதுறாங்கன்னா 57 பேர் அதுல வந்து பாஸ் பண்ண மாணவர்களாகத்தான் நம்ம பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாது நம்ம தமிழ்நாட்டு மாணவர்களை வந்து எதுலையுமே குறைன்னு சொல்ல முடியாது. எதையுமே சாதிக்க முடியும் அப்படிங்கிறதையும் தெள்ள தெளிவாகவே அவங்க வந்து நிரூபிச்சுட்டு வராங்க. ஏன் அப்படின்னு சொன்னாச்சுன்னா டாப் 50ல 8 பேர் தமிழ்நாட்டுல இருந்து வந்திருக்காங்க. அதாவது ரீசெண்டா 2024ல உள்ள எக்ஸாம்ல டாப் 50ல 8 பேர் வந்து தமிழ்நாட்டுல இருந்து வந்தவங்க. இதன் மூலம் தமிழ்நாடு மாணவர்கள் எதுக்கும் குறைவில்லை, எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்லயும் என்னால பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத அழகா ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அதனால இந்த இரண்டாவது பாயிண்டையும் கூட நம்மளால வந்து சரிதான் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க சொல்லக்கூடிய டேட்டா வந்து ஆரம்பத்துல இருந்திருக்கலாம், ஆனால் within few years of time so Tamil Nadu students proved they are able to do.
மூன்றாவதாக ஆங்கில வழியில் படித்தவர்களை அதிக இடங்களை பெற்றிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பாயிண்ட். இந்த பாயிண்ட் ஆனது ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கதுதான். ஏனென்றால் தமிழ்நாடு அரசாங்கம் கொடுத்த பாயிண்ட் நிச்சயமா வந்து ஆங்கில வழியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் அதிகமாக பாஸ் பண்றாங்க அப்படின்னு சொன்னாச்சுன்னா, ஏனென்றால் கொஸ்டின் பேப்பர் வந்து ஆங்கிலத்திலும் இந்தியிலும் இருந்துச்சு. இந்த போராட்டங்களுக்கு பிறகு இப்படிப்பட்ட பாயிண்ட்ஸ்களை வந்து மத்திய அரசாங்கத்துக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் என்னாச்சு அப்படின்னு சொன்னா, ஏன்னா இந்த ரீஜனல் லாங்குவேஜஸ நீட் கொஸ்டின் பேப்பர்ல ஆட் பண்ணாங்க. தற்போதைக்கு நிறைய லாங்குவேஜஸ்ல நீட் மாணவர்கள் வந்து அட்டன் பண்ணி எழுத முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்துக்கள் வந்தது. சோ இது ஒரு நல்ல பாயிண்ட் அந்த அரசாங்கத்துக்கு கொடுத்ததுனால இப்படிப்பட்ட வாய்ப்புகள் தமிழில எழுதக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அரசாங்கத்தை பாராட்டக்கூடிய விஷயம், நிறைய ஆங்கில வழி பள்ளிகளை வந்து தொடங்கியிருக்காங்க. இதுவும் இப்படிப்பட்ட காம்படிட்டிவ் எக்ஸாம் ஃபியூச்சர்ல வேற ஏதாவது வந்தா கூட அதை எளிதாக தமிழ்நாட்டு மாணவர்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய லெவல்ல ஆங்கில மீடியம் கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டுமல்லாது 7.5% இட ஒதுக்கீடு, அதாவது நீட்ல பாஸ் பண்ணவங்களுக்கு 7.5% அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடியவங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது தமிழ்நாடு அரசாங்கமானது மிக அருமையான ஒரு முடிவு. இதன் மூலம் அதாவது 500 மாணவர்கள் வந்து மெடிக்கல் சீட் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது நம்ம பாக்குறோம். அது மட்டும் இல்லாது பயிற்சி மையங்கள், அதாவது கிட்டத்தட்ட 412 பயிற்சி மையங்கள் தமிழ்நாடு அரசாங்கம் நடத்தி வருது. அதன் மூலமாக 1,07,000 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எவ்ரி இயர் வந்து பயனடைகிறாங்க அப்படிங்கிறதும் நம்ம நிச்சயமா தமிழ்நாடு அரசாங்கத்தை நம்ம பாராட்ட வேண்டிய விஷயம். சோ இப்படிப்பட்ட காரியங்களால தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு நன்றியை தெரிவித்துக்கிறேன் இந்த வீடியோ மூலமாக. நாலாவது பாயிண்ட், 90% வந்து தனியார் பயிற்சி மையங்கள்ல படிச்சவங்க தான். ஸோ இதை வந்து பயிற்சி மையங்கள் ஏற்கனவே அரசாங்கத்தினுடைய பயிற்சி மையங்கள் இருக்குது, தனியார் பயிற்சி மையங்களும் இருக்குது. தனியார் பயிற்சி மையங்கள் படிச்சவங்க தான் பாஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லும் போது அரசாங்கமே யோசிக்கணும், தன்னுடைய பயிற்சி மையங்கள்ல படிக்கிறதுக்கு வரமாட்டேங்கிறாங்க அல்லது படிச்சவங்க பாஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமா உங்களுடைய தரத்தை தான் நீங்க யோசிக்கணுமே தவிர இதுக்காக நீட்டை கேன்சல் பண்ணணும்னு சொல்றது நிச்சயமா ஒரு சரியான காரணமாக அமையவே முடியாது. அது மட்டுமல்லாது பள்ளிகள் கூட இன்னைக்கு சொல்ல போனா ஏழை மாணவ மாணவிகள் மட்டும்தான் அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது, எக்ஸப்ட் ஃபியூ சினாரியோஸ். அதாவது சில இடங்கள்ல வந்து ஜட்ஜ் வந்து தன்னுடைய பேரனை படிக்க வச்சாருன்னு சொல்றோம், IAS officers வந்து தன்னுடைய மகளை படிக்க வச்சாங்கன்னு சொல்லி சில நியூஸ் இது வந்து பெரிய ஹைலைட்டாக நம்ம பாக்குறோம், இந்த மாதிரி படிக்க வைக்கிறோம். மற்றபடி ஏழை மாணவ மாணவிகள் மட்டும்தான் தனியார் பள்ளிக்கூடத்துல இல்லாம அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்காங்கிறது தரம் எவ்வாறு இருக்கிறது? ஒரு அரசாங்க பள்ளியினுடைய தரமானது சரியாக இருந்தால் நிச்சயமாக அனைவரும் சேர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகும். ஏனென்றால் பல நாடுகளிலே அரசாங்க பள்ளிக்கூடங்கள் மட்டும்தான் இருக்குது. ஏன்னா தரம் அந்த அளவு இருக்குங்கிறதுனால எல்லாருமே அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கிறாங்க அப்படிங்கிறது முக்கியம். அதுதான் உண்மை. அதனால தரம் இல்லை, அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிறவங்க வர முடியல அப்படின்னா அது தமிழ்நாடு அரசாங்கம் தான் அதுக்கு பொறுப்பாகணும். ஏன்னா உங்களுடைய தரத்தை வந்து நீங்க அதிகப்படுத்திக்கிறது உங்களுடைய இது.
அடுத்தபடியாக மாணவர்கள் வந்து இதை பற்றி என்ன யோசிக்கிறாங்க, அவங்களுடைய சப்போர்ட். இப்போ ஒரு காரியம் வந்து முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாச்சுன்னா அது சம்பந்தப்பட்டவங்க என்ன யோசிக்கிறாங்க அப்படிங்கிறது மிக முக்கியம். ஏன் அப்படின்னு சொன்னாச்சுன்னா அவங்க புறக்கணிக்கிறாங்களா, அந்த நீட்டை எழுதுறாங்களா அப்படிங்கிறது மிக முக்கியம். ஆரம்ப காலகட்டத்துல மிகவும் கம்மியா தான் எழுதுனாங்க. ஆனால் தற்போது அப்படி இல்லை. இந்த வருடம் மட்டும் 2024ல மட்டுமே 2.5 லட்சம் பேர் எக்ஸ்ட்ரா வந்து இந்த NEET exam எழுதியிருக்காங்க. அதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம், அதாவது அவர்களுக்கு தேவை, இது கரெக்ட் தான் அப்படிங்க போய் தான் அந்த மாணவர்கள் வந்து இந்த எக்ஸாம் அதிகமா எழுதுறாங்க. தமிழ்நாட்டுல இருந்து மட்டுமே 1,53,000 பீப்புள் வந்து எழுதிட்டு இருக்காங்க. சோ அதனால மாணவர்களுடைய சார்பா இது புறக்கணிக்கப்படவில்லை, இதனை ஆதரிக்கிறார்கள் அப்படிங்கிறத சொல்ல முடியும். போது பயிற்சி மையத்துக்கு போகாமையே, அதுவும் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லயே பாஸ் பண்ணி இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையா நம்ம சொல்ல முடியும். சோ பயிற்சி மையம் சொல்லும் போது இன்னைக்கு நிறைய தனியார் பயிற்சி மையங்களும் இருக்குது. எக்ஸாம்பிளா சொல்ல போனா ஆற்றுப்படை அறக்கட்டளை, ஸ்டெல்லா மேரிஸ் NEET academy, இவங்கெல்லாம் வந்து அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ஃப்ரீயாவே கோச்சிங் கொடுக்குறாங்க. இந்த வாய்ப்புகள் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. தேவைப்பட்டால் தேவைப்படக்கூடிய மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அடுத்தபடியாக மிகவும் முக்கியமானது தற்கொலை அப்படிங்கிறது. ஏன்னா அரசியல் போராட்டங்கள் நிறைய இருக்கு அப்படின்னு நான் சொன்னேன். அவங்கெல்லாம் சொல்றாங்க, அதாவது 23 மாணவர்கள் வந்து நீட்ல வந்து பாஸ் பண்ணாம அல்லது நீட்டுக்கு பயந்து தற்கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றோம். அபிஷியலா 16 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தற்கொலை பண்ணாங்க அப்படின்னு சொல்லி டேட்டா சொல்லுது. சோ தற்கொலை அப்படிங்கிறது வந்து ஒரு முடிவே கிடையாது ஒரு பிரச்சனைக்கு. எஸ்பெஷலா மாணவர்களாக இருக்கும்போது இது ஒரு தேர்வு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமாகத்தான் இருக்கும். அது ஒவ்வொரு தேர்வும், அது +2 தேர்வாக இருந்தாலும் சரி, அல்லது நீட்டாக இருந்தாலும் சரி, அது ஜேஇயா இருந்தாலும் சரி, இன்னும் நிறைய எக்ஸாம், IELTS, so இந்த மாதிரி நிறைய எக்ஸாம் வந்து அது ஒரு போராட்டம் தான். இதுக்கு தற்கொலை ஒரு தீர்வே ஆகாது. அதனால தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் ஒவ்வொருவருக்கும் அதுக்குரிய கவுன்சிலிங் கொடுக்கணும். இதுல தோத்தாலும் கூட அடுத்தபடியாக என்ன இருக்குது, டெஸ்ட் எழுதாத மாணவர்கள் எவ்வளவோ இருக்காங்க, இந்த டெஸ்ட்டை பாஸ் பண்ணாத மாணவர்கள் எவ்வளவோ சாதிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சாதனையை அவர்கள் மனதிலே புகுத்தி அவங்களுடைய தற்கொலை எண்ணத்தை அவர்களிடமிருந்து முழுமையாக எடுக்க வேண்டும். அதுதான் ஒரு சரியான ஒரு தீர்வாக அமையும். அதற்காக இப்படிப்பட்ட தேர்வுகளை நாம் புறந்தள்ள முடியாது. ஏன்னா ஸ்கிரீன்ல பாருங்க, தற்கொலை அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு 10th exam வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு தற்கொலை பண்ணக்கூடிய மாணவர்கள் இருக்காங்க. +2 எக்ஸாம் நான் சரிவர எழுதலன்னு சொல்லி தற்கொலை பண்ணக்கூடிய மாணவர்கள் இருக்காங்க. ஆசிரியர் திட்டினாங்க அப்படின்னு சொல்லி தற்கொலை பண்ண மாணவர்கள் இருக்காங்க. சோ எத்தனையோ விஷயத்துல இந்த மாதிரி தற்கொலைகள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. இதுக்காக நாம் தேர்வை ஒத்தி வைக்க கூடாது. சோ இந்த வீடியோ மூலமாக அதாவது மாணவர்களுக்கு என்ன சொல்றேன் அப்படின்னு சொன்னா, தற்கொலை ஒரு தீர்வாக அமையவே செய்யாது.
எல்லா விதத்திலையும் உங்களுக்கு போராட்டங்கள் இருக்கத்தான் செய்யும். அதை நீங்க ஓவர் கம் பண்ணி தான் வரணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இப்போது உங்களுக்கு எக்ஸாம் இது எழுதி முடிச்ச உடனே ஃபுல்லா படிக்கிறது அது ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமாகத்தான் இருக்கும். படிப்பு முடித்த பிறகு வேலை வாய்ப்பு கிடைக்கவில்லையே அப்படிங்கிற மாதிரி போராட்டமா இருக்கும். வேலை கிடைச்சவங்களுக்கு நான் படிச்ச படிப்புக்குரிய வேலை இல்லையே, அல்லது நான் எதிர்பார்த்த சம்பளம் வரவில்லையே அப்படிங்கிற போராட்டங்கள் இருக்கும். அதன் பிறகு காதல் அப்படிங்கிறது ஒரு போராட்டம், அதன் பிறகு திருமணம் அப்படிங்கிற ஒரு போராட்டம், அதன் பிறகு பிள்ளைகள் அப்படிங்கிற ஒரு போராட்டம். பிள்ளைகள் வளர்ந்த பிறகு அதற்கு தகுந்தாற் போல பிறகு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மனிதருக்கும் போராட்டங்கள் இருந்து கொண்டேதான் இருக்கும். இதை நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணி வரோம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய லைஃபோட அச்சீவ்மெண்ட். அதனால தயவு செய்து இந்த தற்கொலை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் நீங்க யோசிக்கவே கூடாது. என்னால முடியும், நான் எப்படியும் நான் முன்னேறி வருவேன், இது இல்லைன்னா இன்னொரு விஷயத்துல நான் கண்டிப்பா சாதிச்சே ஆவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மைண்ட் செட்டை நீங்க உருவாக்கிக்கணும். அதனால தயவு செய்து தற்கொலை அப்படிங்கிற ஒரு மோடுக்கு நீங்க போகவே செய்யாதீங்க அப்படிங்கிறது இந்த செய்தி. அடுத்த கட்டமாக நம்ம பார்க்க போறது கொஞ்சம், அதாவது நீட் அப்படின்னு சொல்லும் போது நீட்டை விட ஒரு கொடூரமான ஒரு எக்ஸாமினேஷன் இருக்கு அப்படிங்கிறதையும் இந்த நீட்டுக்காக போராடக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நான் சொல்லிக்கிறேன். தயவு செய்து அந்த பக்கமும் பாருங்க, சரியா? எலிஜிபிலிட்டி டெஸ்ட், அதாவது டெட். இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்ல டெட் பாஸ் பண்ணாதான் அரசாங்க ஆசிரியராக ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் வந்துருச்சு. இந்த டெட் பாஸ் பண்ணவங்களுக்கு கிட்டத்தட்ட 10 வருடங்களாக இன்னும் அரசாங்க வேலை கொடுக்கப்படவில்லை அப்படிங்கிறது இன்னொரு பக்கமும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். டெட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, இந்த நீட்டுக்கும் டெட்டுக்கும் என்ன டிஃபரன்ஸ், டெட் எதுக்கு அப்படி ஒரு கொடூரமான ஒரு மோசமான டெஸ்ட் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இப்ப நீட்டை பொறுத்தளவுல நீங்க நீட்ல பாஸ் பண்ணல அப்படின்னு சொன்னாச்சுன்னா either you are going to try in next time, இல்லாட்டி என்ன ஆகுது, அதாவது அடுத்த கட்டம் நீங்க ட்ரை பண்ண போறீங்க அடுத்த 6 மாதம் கழித்து, இல்லாட்டி இன்னொரு ப்ரொஃபஷனுக்கு நீங்க போக போறீங்க, அவ்வளவுதான். உங்களுடைய நேரங்கள் ரொம்ப செலவு பண்ண போறதில்லை, 5 வருட படிப்புகளை நீங்க வீணாக்க போறதில்லை, இல்லாட்டி உங்களுடைய பணத்தை லட்சக்கணக்கில் வீணாக்க போறதில்லை. ஆனால் டெட் வந்து பிஎட் முடிச்சவங்களுக்கு பிறகு ஆசிரியர் தகுதி தேர்வு அப்படின்னு சொல்லி அடிக்கிறாங்க. என்னுடைய கேள்வி, ஆசிரியர் தகுதியானது பிஎட் படிச்சு முடிச்ச பிறகு தகுதி ஆகிறது இல்லையா? டெட் பாஸ் பண்ண பிறகுதான் தகுதி ஆக முடியுமா? அதை தமிழ்நாடு அரசாங்கம் மிக மிக யோசிக்க வேண்டும். ஏனென்றால் 2 வருடம் பிஎட் படிக்கிறாங்க, இப்போ அது 4 வருடம் ஆக்க போறாங்க அப்படிங்கிறதையும் செய்தி. 2 வருடம் படிச்சும் அவங்க டீச்சர் தகுதி இல்லையா? அதற்கு பிறகுதான் டீச்சர் தகுதி தேர்வு அப்படின்னு சொல்லி பண்ணி வைக்கணுமா? நான் என்ன எதிர்பார்க்கிறேன் அப்படின்னா, அந்த டெட் எக்ஸாம் வந்து முதல்ல வச்சிடணும். அதாவது ஒருவேளை நீங்க தகுதியானது முதல்ல வைங்க, அவங்க பாஸ் பண்ண பிறகு பாஸ் பண்ணிட்டால் மட்டுமே அந்த பிஎட் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஏன் அப்படின்னு சொன்னா 2 வருடங்கள் அவங்க படிக்கிறாங்க, அது வீணாகுது. அதன் பிறகு லட்சக்கணக்கில் செலவழிச்சு அந்த படிப்பை படிக்கிறாங்க, அது அனைத்தையும் இந்த டெட் எக்ஸாம் ஆனது வீணாக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு பாக்குறோம், அதாவது பிஎட் படிச்சு முடிச்சவங்க ஒவ்வொரு பிரைவேட் ஸ்கூல்லையும் 5000 ரூபாய் 6000 ரூபாய்க்கு கூட வேலை பார்க்கக்கூடிய ஒரு மிகவும் குறைந்த சம்பளம் வாங்கி கொண்டு இருக்கும்போது ஒரு திருப்தியற்ற நிலையிலே அவர்கள் தங்களுடைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க தரம் மேம்பாடு மூலமாக டெட் வைக்க வேண்டும் என்றால் பிஎட் அப்படிங்கிற ஒரு கோர்ஸுக்கு முன்னாடி வைங்க அப்படின்னாச்சுன்னா இப்படிப்பட்ட செலவுகள், இப்படிப்பட்ட நேரம் விரயமாவதை கண்டிப்பாக தடுக்க முடியும். சோ தயவு செய்து இந்த கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க, நீட்டானது எந்த அளவு முக்கியமானதா அல்லது இல்லையா, என்ன பாதிப்பு மாணவர்கள், எஸ்பெஷலா மாணவர்கள் தயவு செய்து கமெண்ட்ஸ்ல கொடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன இந்த நீட்டை பற்றி அப்படிங்கறத சொல்லுங்க. இந்த போராட்டங்கள் நீட்டுக்காக அரசியல் தரப்பில் எடுக்கப்படக்கூடிய போராட்டங்கள் சரியா தவறா அப்படிங்கிறத தெளிவா சொல்லுங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்க முடியும். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவிலே சந்திப்போம். வணக்கம்.